அனைவருக்கும் வணக்கம். தித்வா புயலுடைய தாக்கம் இலங்கை முழுவதிலும் ஏற்பட்டிருந்தாலும் கூட மலையக பகுதியில் தான் அதிகமான அழிவுகளையும் பேரவலங்களையும் ஏற்படுத்தி சென்றிருக்கிறது இந்த தித்வா புயல். இந்த தித்வா புயலுடைய தாக்கம் காரணமாக நாளுக்கு நாள் பல்வேறு சோகமான தகவல்கள் வெளிவந்த வண்ணமே இருக்கிறது. அந்த அடிப்படையில் வெலிமடை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி திரு சம்பத் அபே விக்ரம அவர்களின் முகநூலிருந்து பின்வரும் தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். வெலிமட கெப்பிட்டி போல ரேந்த போல பகுதியில் அண்மையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தம் காரணமாக ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தந்தை, மகள் மற்றும் மூன்று மகன்கள் இதில் இறந்து விடுகிறார்கள். இதன் விளைவாக அவர்கள் ஆசை ஆசை வாழ்ந்த அதே இடத்தில் இடிபாடுகளுக்கும் மணல் மேடுகளுக்கும் இடையிலே இருந்து ஒவ்வொரு உடலையும் மீட்டு.